May 25th World Thyroid Day. Recent இயர்ஸ்ல இந்தியால தைராய்டு டிசீஸோட பேர்டன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்தியால மட்டும் 42 மில்லியன் பீப்புள் தைராய்டுனால பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. நான் தைராய்டு மெடிகேஷன்ஸ் ரெகுலரா எடுக்கிறேன், இருந்தாலும் எனக்கு தைராய்டு லெவல்ஸ் இன்னும் நார்மல் ஆகல, I want to reverse my thyroid disease சொல்றவங்க இந்த ஒரு நியூட்ரிஷனை உங்களோட டயட்ல சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா இது ஒரு குட் இம்பாக்ட் கொடுக்கும். அந்த சூப்பர் நியூட்ரிஷன் வேற எதுவும் இல்ல, செலினியம் தான். தைராய்டு ரிலேட்டடான ரீசெண்ட் ரிசர்ச்ல மெயினா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செலினியம் டெபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு தைராய்டு டிசீஸோட ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலினியம் ரிச் ஃபுட்ஸ் நம்ம எடுக்கும்போது தைராய்டு டிசீஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு தைராய்டு லெவல் நார்மல் ஆகுதுன்னும், தைராய்டு ஆன்டிபாடிஸ்னு சொல்லக்கூடிய தைராய்டு பெராக்சிடேஸோட லெவல் வந்து கம்மி ஆகுதுன்னு ரிசர்ச்ல ப்ரூவன் ஆயிருக்கு. இந்த செலினியம் ஒரு ட்ரேஸ் எலிமெண்ட் தான், ரொம்ப கம்மியான லெவல்ல தான் நம்ம பாடிக்கு தேவைப்படும். இருந்தாலும் இதை ப்ராப்பரா எடுக்கல அப்படின்னா thyroid and immunity related disease வரும். செலினியமோட டெய்லி ரெக்யர்மெண்ட் 50 மைக்ரோகிராம்ஸ். ஈவன் தைராய்டு இருக்கிறவங்க 400 மைக்ரோகிராம்ஸ் வரைக்கும் ரொம்ப சேஃபா எடுத்துக்கலாம். செலினியம் ரிச் ஃபுட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா the number one super food is Brazil nuts. இந்த பிரேசில் நட்ஸ்ல ஒரு நட்லயே 95 மைக்ரோகிராம்ஸ் வரைக்கும் செலினியம் இருக்கு. இது நமக்கு ஒரு டேக்கு தேவையான ரெக்யர்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணிடும். தைராய்டு டிசார்டர்ஸ் இருக்கிறவங்க அப் டு 3 நட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதர் சோர்சஸ் ஆஃப் செலினியம்னு பார்த்தோம் அப்படின்னா காளான், முட்டை, சன்ஃபிளவர் சீட்ஸ், மீன் வகைகள்ல சூறை மீன், மத்தி மீன், கலங்கான் மீன், இறால் போன்ற வகைகள்லையும் அதிகமா இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் இயர் தைராய்டு டேக்குள்ள உங்களோட தைராய்டு டிசீஸ்ல ஒரு நல்ல சேஞ்சை கொண்டு வாங்க. வேற என்ன மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் வேணும்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.